வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்திற்குண்டான ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த மார்ச் மாதத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து கிடைக்கிற மாதிரி செய்து கொள்ளுங்க. ஏன்னா நம்ம மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி ராசி பலன்கள் எல்லாமே போட்டுக்கிட்டு வர்றோம். அதே போல் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து நீங்கள் பயன்பெற்ற மாதிரி அவங்களையும் பயன்பெற செய்யுங்க. இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய ராசி பலன்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லக்கண பலன்களையும் சேர்த்து பாருங்கங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சிம்ம ராசியாக இருக்கீங்க, ஒரு விருச்சக லக்கணமாக இருக்கீங்க அப்படின்னா சிம்ம ராசி பலன்களையும் பாருங்கள். அதே போல் விருச்சக ராசி பலன்களையும் சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழு பலன்களும் கிடைக்கக்கூடுங்க. அப்போது இந்த இரண்டு பலன்களையும், இந்த இரண்டு ராசி பலன்களையும் சேர்த்து பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுவதுமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடுங்க. சிம்ம ராசியாக இருந்து சிம்ம ராசியோட பலன்களை மட்டும் பார்த்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் விருச்சக லக்கணமாக இருந்தீங்கன்னா விருச்சக லக்கணத்தோட பலன்களை பார்த்துருக்க மாட்டீங்க. அப்போ இந்த சிம்ம ராசியோட பலன்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடக்கும், இன்னொரு விஷயங்கள் நடக்காது. அதாவது விருச்சக ராசியோட பலன்களை நீங்கள் சேர்த்து பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதோட பலன்கள் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ், சிம்மராசியோட பலன்கள் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ். அப்போ இரண்டும் சேர்ந்து ஐம்பது ஐம்பது பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு முழுவதும் கிடைக்கக்கூடுங்க. அப்போ இந்த இரண்டு பலன்களையும் பாருங்கள். ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்மளுடைய உடலை இயக்கிறது எது? உயிர். அப்போ இந்த உடலும் உயிரும் சேர்ந்து செயல்படும் பொழுது தான் நம்மளுடைய செயல்பாடுகளை செய்ய முடியுங்க. அப்போ உடல் தனியாக உயிர் தனியாக இருந்துச்சுன்னா அது எப்படி வேலை செய்யாமல் இருக்கும்? அப்போ லக்கணமும் ராசியும் சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு முழு வேலைகளும் ஒரு செயல்பாடுகளும் செய்யக்கூடுங்க. அப்போ இரண்டு பலன்களையும் சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு உண்டான ஒரு முழு பலன்களும் கிடைக்கும். அதனால் நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் நல்ல விஷயங்களாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக தொடர்ந்து கடைபிடிச்சிக்கிட்டே வாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நாங்கள் பாதகமான விஷயங்களை சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பாதகமான விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கணுங்க. அதுதான் வந்து இந்த ராசி பலன்களுடைய நோக்கமே. நாங்கள் சொல்கிற சில விஷயங்கள் பாதகமாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது நல்லது. அதே போல் தான் ஒவ்வொரு மாதமுமே நாங்கள் சொல்கிற விஷயங்களில் கவனமுடன் இருந்தாலே போதும், எச்சரிக்கையுடன் இருந்தாலும் போதும். நீங்கள் எதுலேயுமே தெளிவான ஒரு முடிவோடு இருக்கும்போது எல்லா விதத்துலேயுமே நீங்கள் ஏற்றங்களையும் வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொள்ள முடியுங்க. அப்போ ராசி பலன்கள், லக்கண பலன்கள் இரண்டையும் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேறதுக்கு உண்டான ஒரு வழியை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நம்ம மார்ச் மாதத்திற்குண்டான ராசி பலன்களை பார்ப்போமுங்க. அப்போ இந்த மார்ச் மாதம் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளை பார்த்தோம்னா மேசத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பயணம் இருக்குங்க. அதே போல் கன்னிராசியில் கேது பகவானுடைய பயணமெல்லாம் இருக்குது. துலாம் ராசியில் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் பயணம் செய்கிறாருங்க. அதான் இந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டே வருவாங்க.
மகரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரனுடைய பயணம் இருக்குது. கும்பத்தில் சனி சூரியன் புதன் பகவானுடைய பயணமும், மீனத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவானுடைய பயணமெல்லாம் இருக்குங்க. இப்போ கிரக மாற்றங்களும் இந்த காலகட்டங்களில் நடக்க போகுதுங்க. அப்போ மார்ச் மாதத்தில் நான்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் நிகழப்போகுது. புதன் பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனராசியில் இடப்பெயர்ச்சியாகி பயணம் செய்வார். அதே போல் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மகரத்திலிருந்து கும்பத்துக்கு சென்று அதிலிருந்து பயணம் செய்வாருங்க. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அந்த கிழமைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரத்திலிருந்து கும்பத்தில் சென்று இந்த செவ்வாய் பகவான் பயணம் செய்கிறாரு. சூரியன் பார்த்தீங்கன்னா பதினாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கும்பத்திலிருந்து மீனத்திலிருந்து மீனத்தில் போய் உட்கார்ந்து மீன மீனராசியிலிருந்து பயணம் செய்வாருங்க. இந்த கிரக நிலைகள் கிரக மாற்றங்களுடைய பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான பாதகமான பலன்களா இல்லை சாதகமான பலன்களா அப்படின்றத நம்ம முழுவதுமாக பார்க்க போகிறோம். அப்போ மேசம் முதல் மீனம் வரைக்கும் உண்டான பலன்களை நம்ம முழுவதுமாக இப்போ பார்ப்போம்ங்க. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தங்களை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய இந்த குணம் கொண்டவர்கள் தான் இந்த கன்னி ராசி கன்னி லக்கண அன்பர்களுங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானமான ஐந்துல சுக்கிரன் சஞ்சரிப்பதாலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து செயல்களும் உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் எல்லாமே கிடைக்கக்கூடுங்க. அப்போ நீங்கள் என்ன ஒரு முயற்சி பண்ணாலும் உங்களுடைய சப்போர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய துணைவு மூலியமாக இருக்கலாம், இப்பெல்லாம் உறவினர்கள் மூலியமாக இருக்கலாம், இப்போ அன் அன்பர்களுடைய அருகில் உள்ள உறவினர்கள் இந்த மாதிரியான உங்களுடைய மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்குங்க. அப்போ சூரியன் சனி சேர்க்கை பெற்று ஆறில் சஞ்சரிப்பது ஒரு மிக சிறப்பான ஒரு அமைப்பு என்பதால் நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக பிரச்சனைகள் எல்லாமே விலகி நல்ல ஒரு ஏற்றங்கள் மிகுந்த பலன்கள் எல்லாமே பெறக்கூடுங்க. இப்போ நல்ல லாபங்கள் உண்டாகக்கூடும். மனைவி பிள்ளைகள் வழியில் நீங்கள் விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி தரக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஒரு யோகமான அமைப்பும் இந்த காலகட்டங்களில் நிச்சயம் காணப்படுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறில் சூரியனும் சனி சஞ்சரிப்பதால் எதுலேயுமே தைரியத்தோடு செயல்படுவீங்க, தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்குங்க. அப்போ எந்த ஒரு செயல்பாட்டிலையுமே வந்து துணிச்சலுடன் செயல்படுவீங்க, வேகம் எடுக்கக்கூடும். இந்த காலகட்டங்களில் அனைத்து பணிகளுமே வந்து சுறுசுறுப்பாக செயல்பட்டு வேகம் எடுத்து நல்ல முறையில் முடியக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. பண விஷயத்தில் மட்டும் நீங்கள் சற்று சிக்கனத்தோடு இருப்பது தான் இந்த காலகட்டங்களில் நன்மைகளை கொடுக்குங்க. அப்போ ஆரோக்கிய ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் எல்லாம் உங்களுக்கு தோன்றினாலும் அதெல்லாம் விரைவில் உங்களுக்கு குணமடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க இந்த காலகட்டங்களில். இப்போ தொழில் ரீதியான வீண் நெருக்கடிகளை எல்லாம் சந்திக்க நேர்ந்தால் கூட எதையுமே நீங்கள் சமாளித்து அடையக்கூடிய விலக்கு எல்லாமே அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகக்கூடும். அப்போ உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணிகளில் வேலைப்பளு அதிகரித்தா கூட உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுகளால் உங்களுக்கு நிம்மதியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் உண்டாகுங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் பிறரை நம்பி முன்ஜாமீன் கொடுப்பதையெல்லாம் தவிர்த்துருங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் எதுலேயுமே எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டிய ஒரு மாதம் மாதமாகவும் இருக்குங்க. அப்போ எச்சரிக்கை தேவைப்படுது.
ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டங்களில் இருக்குங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்வது மிக அற்புதமான ஒரு அமைப்பாகவும் இருக்குங்க. அப்போ சனி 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 பகவானுடைய ஒரு காலத்தினால பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கக்கூடுங்க. அப்போ சனியால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் வெற்றி மேல் வெற்றி உண்டாகக்கூடுங்க. அப்போ உங்களுக்கு நீண்ட நாளைய கனவுகள் எல்லாமே வருகின்ற நாட்களை எளிதில் பூர்த்தியாக கூடுங்க. அது சனி பகவான் உங்களுக்கு நடத்தி வைப்பாருங்க. அப்போ இருக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையும் இந்த காலகட்டங்களில் அதிகரிக்க போகுது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கௌரவ பதவிகள் எல்லாமே உங்களை தேடி வருங்க. தேக ஆரோக்கியங்கள் மிக சிறப்பாக இருந்தாலும் எதிலுமே சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல காலமாகவும் இருக்குங்க. அப்போ கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே தற்போது குறைந்து நீங்கள் சேமிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்குங்க. அப்போ கடந்த கால கடன்கள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுங்க. தொழில் வியாபாரத்தில் சந்தையோட சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நல்ல லாபத்தையும் உங்களால் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானமான எட்டில் சஞ்சாரம் செய்வது அவ்வளோ ஒரு சிறப்பான அமைப்பா அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலைகள் தாங்க இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனி திறமையால் எதையுமே சமாளிப்பீங்க. அந்த அளவுக்கு அசால்ட்டு பண்ணுவீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே எளிமையாக இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையுடனும் இருங்க. அது உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. அப்போ இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியிலையும் ராகு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டிலையும் இந்த ஆண் இந்த மாதம் முழுவதுமே வந்து சஞ்சாரம் செய்கிறாங்கங்க. அப்போ இந்த ஆ இந்த ராகு கேதுவால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடுங்க. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது தான் இந்த காலகட்டங்களில் நல்லதுங்க. அதனால் பேச்சில் பொறுமையோடு இருங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வருங்க. அதெல்லாம் எளிதாக சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டாகுங்க. பிரச்சனைகள் இல்லாத வீடே இல்லைங்க. அதனால் பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் தைரியத்தையும் வளர்த்து கொள்ளுங்க. அது உங்களுக்கு நல்லதுங்க. ஒரு சில நேரங்களில் திடீரென்று உணர்ச்சி வசப்பட்டு விடுவீங்க. அதனால் குறிப்பாக ஒவ்வொரு காரியத்திலையுமே நீங்கள் பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு வளமான பலன்களும் இந்த காலகட்டங்களில் ஏற்பட முடியுங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருந்தால் கூட கூட்டாளிகளிடம் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதால் கூட்டாளிகளை எல்லாம் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அதிக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. பணவரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி நிலைமையை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருங்க. அதான் உங்களுக்கு தேவையற்ற செலவுகளையும் இந்த காலகட்டங்களில் குறைத்து கொள்வது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மிக மிக நன்றாக இருக்குங்க. அதனால் தேக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு காணப்படுது. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கைகூடி வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த தாமதங்கள் இருந்த எல்லா சுபகாரியங்களுமே பார்த்தீங்கன்னா எளிதில் முடியக்கூடிய கைகூடி வரக்கூடிய ஒரு நல்ல காலமாக வருகின்ற காலங்கள் அமைய போகுது. உங்களுக்கு அற்புதமான ஒரு அமைப்பாகவும் காணப்படுது.
தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சியானது மிக சிறப்பாக இருக்குங்க. ஒரு சில விஷயங்களில் ஒரு சிலருக்கு அரசு வழியில் எதிர்பார்த்த உத்தரவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வருகின்ற நாட்களில் உங்களால் பெற முடியுங்க. இப்போ கூட்டாளிகள் ஆதரவு மிக சிறப்பாக இருந்தாலும் மனக்கவலைகள், அவங்கள்ட்ட இருந்த மனக்கவலைகள்லாம் விலகி நிம்மதி உண்டாகுங்க. வேலைக்கு செல்பவங்களுக்கு பணிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகள்லாம் உண்டாகுங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகளும் கிடைக்கக்கூடுங்க. அப்போ மாணவ மாணவியர்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் ஏற்படுமுங்க. உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய உறவினர்களுடைய வருகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை எல்லாம் நீங்கள் சுமக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. முக்கியமான பயணமும் முக்கியமாக முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பும் உங்களுக்கு உண்டாகும். அவர்கள் மூலம் அவர்கள் மூலம் பார்த்தீங்கன்னா நல்ல லாபங்களும் உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. அப்போ உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு அஸ்திவாரமாக இருக்குங்க இந்த காலகட்டங்களில். சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபங்கள் தேடலாமுங்க. சிலர் குடும்பத்தினரோட கூட்டு சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது. அதில் லாபங்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடுங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆரோக்கியம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குங்க. அப்போ தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றிகள் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்குங்க. சேமிப்பு எல்லாமே உங்களுக்கு உயரக்கூடுங்க. அதே போல் உங்களுடைய உழைப்பையும் நம்பியும் நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதிகரிக்கக்கூடும். ஒரு முழுமையான பலனையும் திருப்தியையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ எதிர்ப்புகள், இடையூறு இதெல்லாம் ஒரு புறம் இருந்தால் கூட உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை எல்லாம் போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்க போது. சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் கடமைகளை எல்லாத்தையும் காப்பாற்றுவீங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் இருக்காதுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வைத்திய செலவும் வீண் விரய செலவுகள் தான் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். இதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்லையும் ஏற்படும். அதனால் சில சமயம் வந்து உங்கள் மனசளவில் விரக்திகள் ஏற்படலாம், கவலைகள் உண்டாகலாம். ஜாதக தசாபுத்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களையும் செய்து கொள்வதால் உங்கள் மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகக்கூடுங்க. அப்போ தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பிரச்சனைகள் எதுவுமே இருக்காதுங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் நீங்கள் தீபம் ஏற்றுவது, குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுவதன் மூலம் வளமான பலன்களை எல்லாம் உங்களால் பெற முடியுங்க இந்த காலகட்டங்களில். அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு இருபத்தி ஒன்பது மணி முதல் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு பத்து முப்பத்தி ஒன்பது மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு முக்கிய செயலையும் செய்ய வேண்டாம். அசைவ உணவுகளை எல்லாம் முற்றிலும் தவிர்த்துருங்க. ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுங்க. உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுப்பாருங்க. நன்றி, வணக்கம்.